மக்கள்லேருந்துட்டு நான் அரசியலை பார்ப்பேன். அது கலைஞரோட எனக்கு அன்பு இருக்குது, நட்பு இருக்குது, எல்லாம் இருக்குது, ஸ்டாலினோட இருக்குது, எல்லாமே இருக்குது. அது வேற. அரசியல்ன்றது மக்களுக்காக தான் செய்ய வந்தேன், நான் உங்களுக்காக செய்ய வந்தேன் அப்படின்னு நான் திமுக சேர்ந்துருப்பேன் சொல்லியிருக்காரு அவர். அவரெல்லாம் சும்மா அந்த மாதிரி அப்படி எல்லாம் தேடிட்டு இருக்கிற ஆள்லாம் கிடையாது. இல்லாட்டி இப்படி மியூசியெல்லாம் அதாவது அப்படிலாம் சொல்கிற ஆள்லாம் கிடையாது. vijayakanth அப்படின்னம்னா பட்டு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்ற மாதிரி தான் பதில் பேசுவார். என்னைக்காச்சும் vijayakanth வந்துட்டு ஒளியிற மாதிரி பதில் சொல்லி பார்த்துருக்கீங்களா? பதிலை வந்துட்டு கோர்வையாக சொல்ல முடியாத ஒரு உடல்நிலை ஏற்பட்ட பின்னரும் அவர் தெளிவாக தான் பேசிட்டு இருப்பார். ஒரு மிரட்டல் துணி எப்போதும் இருக்கும் அவர்ல. மிதமிஞ்சிய துணிச்சல்காரர் அவர், மிதமிஞ்சிய துணிச்சல்காரர். அதனால் அவருடைய அரசியல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 2005 வர்றதுக்கு முன்னாடியே மக்கள் மத்தியில் அவர் வந்துட்டு பரவலாக திமுக கொடி பறக்கும், அதிமுக கொடி பறக்கும், எங்கே இந்த உச்சாணி கலையில் வந்துட்டு பறக்கக்கூடிய கொடி வந்துட்டு இது ரெண்டு தான். அடுத்தபடியாக பேர் பரவலாக பறந்தது எது அப்படின்னு பார்த்தோம்னா தேமுதிக கொடி தான். ஸோ அவர் முரசை கொண்டு வந்துட்ட உடனே ஒரு பெரிய அளவுக்கான ஒரு அரசியல் வந்துட்டு உருவாச்சு. அவர் பண்ணார். எடுத்தோடனே 8% ஓட்டை யாரால் வந்துட்டு கேப்சர் பண்ண முடியும் பாருங்கள். அதில் இளைஞர்கள் ஓட்டு, பெண்களுடைய ஓட்டு, அவருடைய ஃபேன்ஸுன்னு இருந்தாங்களே அதையெல்லாம் தாண்டி மக்கள் மத்தியில் போனார். இந்த துணிச்சல் வந்துட்டு ரஜினிக்கு கிடையாது. தனது ரசிகர் மன்றம் தான், அதை தாண்டி கிடையாது, மக்கள் செல்வாக்கு கிடையாது அப்படின்றத ரஜினி உணர்ந்திருந்தார். மக்கள் செல்வாக்கு எனக்கு இருக்கு, நான் பார்த்துடுறேன் 2ல் 1, எவ்வளோ தூரம் நீ தேறிடுவியா அப்படிலாம் ஜெயிச்சிருவியா, இப்போ அதான் பார்த்துடலாம் இறங்கி இப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இறங்கி அடிக்கிற ஒரு ஆற்றல், அந்த மாதிரியான ஒரு துணிச்சல் வந்துட்டு உள்ளவர் தான் vijayakanth.
96 காலகட்டங்களில் ரஜினி வந்து அரசியலுக்கு வருவார் அப்படின்லாம் வந்து எதிர்பார்க்கப்பட்டது. அப்புறம் அவர் ஆதரவு நிலைப்பாடு தான் எடுக்கிறார் ஒரு கட்சிக்கு. ஆனால் வந்து ரஜினி தான் கட்சி துவங்குவார் அப்படின்லாம் எதிர்பார்க்கப்பட்டது 2000 போன்ற அந்த காலகட்டங்களில். ஆனால் இவர் கட்சியை துவங்குவதற்கான ஒரு முக்கிய காரணமாக இருந்ததை நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் இடம் இருக்குதுன்னு பார்த்தாரு, எனக்கு உரிமை இருக்குன்னு பார்த்தாரு, மக்களுக்கு தேவை இருக்குன்னு பார்த்தாரு, எனவே நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னாரு. முடிஞ்சு போச்சு. எல்லாமே அவரது எளிமையான தனி. ரொம்ப அப்படி குறுக்கல எடுக்கலாம் போக வேண்டாம். விஜயகாந்தனுடைய, ஆனால் வெளிப்படையாக சொல்கிறேன், விஜயகாந்தனுடைய அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் இன்னைக்கு கொடுக்குற மாதிரி லைவ் எல்லாம் பண்ணாத காலகட்டம் அது. அதனால் பேப்பரில் படிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் பெருவாரியான மெயின் ஸ்ட்ரீம் பேப்பர்ஸ் எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விஜயகாந்தனுடைய பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க, பெரிய அளவு கொடுத்தாங்க. என்னங்க vijayakanth வந்துட்டு சேலத்தில் மாநாடு, சேலத்தில் பொதுக்கூட்டம், அவ்வளோ பெரிய கூட்டம் கூடும். vijayakanth வந்துட்டு ஈரோட்டில் இது பண்ணுறோம், பெரிய ஒரு கூட்டம் கூடும். எல்லா இடத்துலையுமே அங்கே அவரை எதிர்த்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடுமையாக வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் வந்துட்டு, நிறுவனர் ராமதாஸ் வந்துட்டு எவ்வளோ எதிர்ப்பெல்லாம் கொடுக்குறாரு. அங்கே தான் நின்னார் அவர், விருத்தாச்சலம். ஆனால் விருத்தாச்சலத்தில் அவர் ஜெயிச்சதுக்கு காரணம் இன்னொரு கட்சிக்காரர், அது வேற இருந்தாலும் கூட அங்கே தான் நின்னார். இந்த பெட்டிக்கிட்டியெல்லாம் மடக்கம்லாம் சொன்னார், பாத்திரலாம் அப்படின்னாரு. யாருக்காகவும் பயப்படலாம் மாட்டார் அவர், யாருக்காகவும் பயந்ததும் கிடையாது அவர். அவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஷியர் மதுரை மென்டாலிட்டின்னா அவரது தான்.